நடைமுறைக்கு வரவுள்ள அனுரவின் திட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள ஜிபே டிஜிட்டல் சேவை எதிர்வரும் 7ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்டமாக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த புதிய முயற்சியானது பாதுகாப்பான மற்றும் திறமையான டிஜிட்டல் தளம் மூலம் தடையற்ற பரிவர்த்தனைகளை செயற்படுத்தும். இலங்கையில் ஜிபே வசதி. இலங்கையில் அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான அடிப்படையாக ஜிபே வசதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிகழ்வு பிப்ரவரி 7ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறும். இது அரசு நிறுவனங்கள் மூலம் நடத்தப்படும் பரிவர்த்தனைகளை நெறிப்படுத்தி நவீனமயமாக்கும் என்றும் பாதுகாப்பான மற்றும் திறமையான டிஜிட்டல் அமைப்பு மூலம் தடையற்ற பரிவர்த்தனைகளை செயற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விசேட சுற்றிவளைப்பில் 5 மோட்டார் வாகனங்கள் மீட்பு. இரத்தினபுரி கலவான பிரதேசத்தில் சட்டவிரோதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 70 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 மோட்டார் வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வலானா குற்றத்தடுப்பு பிரிவினரால் குறித்த பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இந்த வாகனங்கள் கைப்பற்றப்பட்டன. செல்வந்த வாகனம் வர்த்தகர் ஒருவர் போலியான சேசிஸ் மற்றும் என்ஜின் எண்கள் உள்ளிட்ட ஆவணங்களுடன் வாகனங்களை விற்பனை செய்யும் சட்டவிரோத வியாபாரத்தை நடத்தி வருவதாக குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு இரகசிய தகவல் கிடைத்துள்ளது. பிரான்சிலிருந்து நண்பியை காண சுவிஸ் சென்ற யாழ் குடும்பஸ்தர் நையப்புடைப்பு. பிரான்சிலிருந்து தனது நண்பியை காண சுவிஸ் சென்ற யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட இரு பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவர் சுவிஸ் வாழ் பெண்களின் கணவனால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த பிரான்ஸ் வாழ் தமிழர் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் யாழ்ப்பாண தீவு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவருடன் நட்பில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நண்பியை காண சுவிட்சர்லாந்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. நண்பி வீட்டுக்கு பிரான்ஸ் நபர் சென்றபோது அங்கு வந்த பெண்ணின் கணவர் பிரான்ஸ் நபரை நையப்புடைப்புடன் மனைவியை தாக்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தாக்குதலுக்குள்ளான பெண்ணின் 18 வயது மகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு சென்ற போலீசார் பிரான்ஸ் வாழ் நபரையும் பெண்ணையும் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாக அந்த தகவல்கள் கூறுகின்றன. அதே சமயம் இருவர் மீதும் தாக்குதல் நடத்திய பெண்ணின் கணவரையும் போலீசார் கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மக்களுக்கு பிப்ரவரியில் காத்திருக்கும் மகிழ்ச்சியான தகவல். டிஜிட்டல் கொடுப்பனவுகளில் புதிய யுகத்தை குறிக்கும் வகையில் கூகுள் பே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக ஜிபே திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தின் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி 7ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
மட்டக்களப்பில் சாணக்கியன் சிறீநேசன் உட்பட ஏழுவருக்கு எதிராக தடை உத்தரவு. மட்டக்களப்பில் சுதந்திர தின நிகழ்வுகளை பாதிக்கும் வகையில் எந்தவொரு ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொள்வதற்கு எதிராக 7 நபர்களுக்கு தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளினால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது உயிருக்கு ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டுமென பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார்.